இந்தியாவிற்கு எடுத்துக்காட்டாக சென்னையில் முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் பேரணி எங்கே, எப்பொழுது? இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம் வாங்க. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பதாவது ஆண்டு செப்டம்பர் பதினேழாம் தேதி தொடங்கப்பட்டதுதான் திமுக. இந்த கட்சி தொடங்கப்பட்ட போது அது தேர்தலில் போட்டியிடணும், ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றணுங்கிற எண்ணத்துல தொடங்கப்படல. மாற்றாக தமிழ்நாட்டோட முன்னேற்றத்திற்காக, அடித்தட்டு மக்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்த, யாரும் யாருக்கு அடிமை இல்ல, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற கோட்பாட்டினை அடிப்படையாக கொண்டு தொடங்கப்பட்ட இயக்கம் தான் திமுக. பின்னர் தான் இந்த கட்சி தேர்தலில் களம் காண முடிவு செய்து வெற்றியும் கண்டது. திமுக தொடங்கி எழுபத்து ஆறு ஆண்டுகள் ஆகிருச்சு. இன்றைக்கு இந்தியாவுல காங்கிரஸ் கட்சிக்கு அடுத்ததா நீண்ட நெடிய வரலாற்றுக்கு சொந்தமான பெரிய கட்சினா அது திமுக தான். இது மாநில கட்சியாக பார்க்கப்பட்ட போதிலும் இந்திய இறையாண்மைக்காகவும் இந்தியாவோட நலனுக்காகவும் எப்போதும் தான் கடமையை தேசிய அளவுல சிறப்பாவே ஆற்றிட்டு வந்திருக்கு. இந்தியாவோட எந்த ஒரு பகுதியில மக்களுக்கு பாதிப்புனாலும் உடனடி குரல் கொடுக்கறது தமிழ்நாட்டுல இருந்துதான் வரும். அதுவும் குறிப்பா திமுகவோட குரலா தான் அது இருக்கும். இதையும் தாண்டி உலகத்துல எங்கோ ஒரு பகுதியில தமிழர்களுக்கு இன்னல்னா அப்போதும் திமுகவோட குரல் தான் ஓங்கி ஒலிக்கும். அதன் மூலமா தமிழர்களோட துன்பமும் தீரும். கடந்த எழுபத்தி ஆறு ஆண்டுகால வரலாற்றுல திமுக தமிழ்நாட்டையும் தாண்டி தனது பங்கை சீரிய முறையில செஞ்சுட்டு வந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஓராவது ஆண்டு இந்தியா பாகிஸ்தான் போரின் போது தமிழக முதல்வராக இருந்த கருணாநிதி அவர்கள் தேசிய பாதுகாப்பு நிதிக்காக ஆறு கோடிய அப்போதைய பிரதமர் இந்திரா காந்தி அம்மையாருக்கு அளிச்சாரு. இந்நிலையில இந்தியாவோட பல பெரிய மாநிலங்கள் கூட அந்த அளவுக்கு பெரிய தொகையை அளிக்காத நிலையில திமுக அதனை வழங்கியதா பிரதமர் இந்திரா காந்தி அம்மையாரே கலைஞரை பாராட்டினாங்க. இது நாட்டு நலன்ல திமுகவுக்கு எப்பவுமே இருந்துட்டு வர அக்கறைக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு தான். இப்படி எத்தனையோ சொல்லிட்டு போலாம். இந்தியாவுல எந்த பகுதியில மக்களுக்கு இடர் துன்பங்கள் ஏற்பட்டாலும் அதனை மனிதாபிமானத்தோடு அணுகி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவு கரம் நீட்டுறதுல திமுக எப்பவுமே தன்னோட கடமையை ஆற்றிட்டு தான் வந்திருக்கு. நாடு கடந்த நிலையிலும் மனிதாபிமானத்தோடு ஈழத்தமிழர்களுக்கு திமுக பலமுறை உதவி செஞ்சிருக்கு. கொரோனா முடிந்த நிலையிலும் இலங்கையில பொருளாதாரம் சீர்குலைந்து கிடந்த போதிலும் அங்கிருக்க தமிழ் மக்கள் பட்டினியால் அவதிப்படுறதை அறிந்து அவர்களுக்கு உதவ முன்வந்தாரு முதல்வர் ஸ்டாலின். இதற்காக மத்திய அரசு கிட்ட உரிய அனுமதி பெற்று ரூபாய் எண்பது கோடி மதிப்புள்ள நாற்பதாயிரம் டன் அரிசியும் இருபத்தி எட்டு கோடி பெருமானமுள்ள நூற்றி முப்பத்தி ஏழு வகையான மருந்து பொருட்களையும் பதினைந்து கோடி மதிப்பிருக்க குழந்தைகளுக்கான பால் பவுடர் டின்களையும் அனுப்பி வைத்தாரு. இப்போ பாகிஸ்தான் தீவிரவாதிகள் இந்திய திருநாட்டில் அரங்கேற்றிருக்க அட்டூழியத்தை அழித்தொழிக்க நம் இந்திய ராணுவம் எல்லையில உயிரை துச்சமென மதித்து இந்தியாவோட இறையாண்மையை காக்க போர்க்களத்துல நிக்கிறாங்க. போர்னு வந்துட்டா இரு பக்கமும் சேதங்கள் வரத்தான் செய்யும். இந்தியாவும் பாகிஸ்தானும் கடந்த மூன்று தினங்களா அவரவர் எல்லைக்குள்ள இருந்துதான் தாக்குதல் நடத்திட்டு வராங்க. இன்னும் யாரும் எல்லை தாண்டி வரல. அதற்குள்ள இந்தியா தனது பணியை தீவிரமுடன் செஞ்சு எதிரிகளை வீழ்த்துங்கிறதுல நமக்கு எந்த பயமும் இல்லை. இந்திய வீரர்களோட இந்த வீரதீர கடமைகளை ஆதரித்து திமுக இன்று மாலை சென்னையில பிரம்மாண்டமான பேரணியின முதல்வர் ஸ்டாலின் நடத்துறாரு. சென்னையில இருக்க டிஜிபி அலுவலகத்துல இருந்து முதல்வர் தலைமையிலான முன்னாள் படை வீரர்கள், அமைச்சர்கள், பொதுமக்கள் மற்றும் மாணவர்கள் பங்கு பெறும் பேரணி நடைபெறுது. இந்த பேரணி தீவுத்திடல் அருகே இருக்க போர் நினைவு சின்னம் அருகில நிறைவு பெறுது. இந்த பேரணி இந்திய ராணுவத்தோட வீரத்தையும் தியாகத்தையும் அர்ப்பணிப்பையும் போற்றுவதற்கும் தேச ஒற்றுமையை வலுப்படுத்துவதற்கும் நடத்தப்படுது. தமிழ்நாட்டு மக்கள் இந்த பேரணியில பங்கேற்று நமது ராணுவத்துக்கு ஆதரவு தெரிவிக்குமாறு முதல்வர் ஸ்டாலின் அவர்களே வேண்டுகோள் விடுத்திருக்காரு. இந்திய ராணுவத்துக்கு எப்பவுமே திமுக தமிழக அரசும் பக்கபலமா இருந்து வருது. இந்த பேரணி மூலமா நாட்டுப்பற்று, ராணுவத்தோட தியாகம் இளைஞர்களோட நெஞ்சங்கள்ல ஊற்றப்படும் என்பது மட்டும் உறுதி. இப்போ எட்டு கோடி தமிழர்களுக்கு ராணுவத்துக்கு ஆதரவா நிற்கிறோம் என்பதை காட்டதான் இந்த பேரணி. இந்தியாவோட எல்லை மாநிலங்கள் இப்படிப்பட்ட பேரணி நடத்துறது சாத்தியமில்லாத ஒன்றுதான். ஆனா ஏனைய மற்ற மாநிலங்கள் கூட இதை சிந்திக்காத நிலையில ராணுவத்துக்கு ஆதரவா இந்தியாவோட முதன் முறையா இந்தியாவிலேயே இந்த பேரணிக்கு அழைப்பு விடுத்ததன் மூலமா தமிழக முதல்வர் ஸ்டாலின் எப்போதும் இந்திய நலன்ல, தேசப்பற்றுள்ள, இந்திய இறையாண்மையை காப்புறதுல நம்பர் ஒன் முதல்வரா இருக்காரு. இறையாண்மையை காக்கிறதுல எப்பவுமே முதலிடம் கொடுக்கிறாரு. இந்த பேரணிக்கு பல்வேறு கட்சிகள் ஆதரவு தெரிவித்துள்ள நிலையில ஒவ்வொருவரும் இதுல பங்கேற்று இந்தியா வெல்லட்டும், ராணுவத்திற்கு துணை நிற்போம் என்ற முழக்கத்தோடு நமது தேசப்பற்றை வெளிப்படுத்துவோம். வெல்லட்டும் இந்தியா. நமது etamil news சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.